நெசவாளர்களை வஞ்சிக்காதே. ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, நெசவாளர்களை வஞ்சிக்காதே. கைத்தறி துறையே, கைத்தறி துறையே, ஆணவம் பிடித்த கைத்தறி துறையே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நெசவாளர்களை வஞ்சிக்காதே. கையில் கொடு, கையில் கொடு. கையில் கொடு, கையில் கொடு. கூலியை கையில் கொடு. கூலியை கையில் கொடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நெசவாளர்களை வஞ்சிக்காதே. கையில் கொடு, கையில் கொடு. கூலியை கையில் கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நெசவாளர்களை வஞ்சிக்காதே.
நெசவாளர்களை வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசே, நெசவாளர் விரோத ஸ்டாலின் அரசே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, ஸ்டாலின் அரசே, தமிழ் ஸ்டாலினே.
தட்டை.
செக் பண்ணி அப்படியே எழுதி.
இங்க பாரு, அதான் நம்ம இன்னும் மற்றதெல்லாம் சேர்த்து கொடுக்கலாம்.
இல்ல, இது கொடுத்துடலாம்.
சார்,
இது முன்னாடி வாங்க. இது அனைத்து நெசவாளர் சார்பா தலைவர்கள் இயக்குனர் முன்னாள் இயக்குனர் கொடுக்குறாங்க.
எல்லாரும்
இது வந்து அனைத்து நெசவாளர்கள்.
அப்படியே வாப்பா. அந்த பக்கம் போப்பா.
உட்காருங்க, உட்காருங்க.
போய் தான் ஆகணும். ஏன்னா நிலைமை
ரொம்ப இப்படியே போ, உள்ள இப்படியே போ. இப்படியே உட்காரு, வா, வா. இப்படியே உட்காரு, இப்படியே வா. ரொம்ப கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா. கொஞ்சம் வழி விடுங்க, வழி, வழி, வழி. அம்மா, கொஞ்சம் வழி விடுங்க.
தோழர்களே, போக்குவரத்துக்கு வழி விட்டு மேல நேரி நாம வரலுவோம். நிகழ்ச்சியை முடிச்சிட்டு மகஜரை கொடுப்போம். ஏன்னா அவர் போய் நம்ம உடனே எந்த உத்தரவும் இப்ப தர போறதில்லை. நாம் நம்முடைய கருத்துக்களை சங்க ரீதியாக இங்க முன்வைத்து இதை கேட்டு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வைப்பதற்கான வாய்ப்பை அது வேற. இந்த சங்க இல்ல, இந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய இந்த தொழிலாளர்களுடைய நிர்பந்தத்தின் காரணமாக நான் இதை வந்து நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்றேன்.
சார், வழி விடுங்க.
இந்த நிர்பந்தத்தின் காரணமாக நான் நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லுகிறேன்.
மூலாதாரமே அவங்களுக்கு கூலி, அவங்க உழைச்ச கூலி கொடுக்கறதுக்கே நீங்க வந்து அக்கௌண்ட்ல கொடுப்பீங்க. மத்தபடி எந்த பண டிரான்சாக்ஷனுமே வந்து ரொக்கமா வந்து நடக்கல சார் சொசைட்டில. அதுல நடக்குதா ஊழல்? இல்ல வந்து இந்த கூலி வாங்குறதுல என்ன சார் இது? கூலியா என்ன தெரியுங்களா? டிசைனர் என்ன தெரியுங்களா பண்றான்? உனக்கு இந்த ரகம் தரேன், இவர் புடிச்சவரு, அவர் வெள்ளையாகிறாரு, இவர் உயரமாகிறாரு, அவங்க ஒரு கூலியும். சாயங்காலான குமார, சாயங்காலான சொசைட்டி வெளியிலவோ இல்ல அதுக்கு ஒரு ஏஜென்ட் சார். பெரிய ரகம் நினைஞ்சாக்கா அதுக்கு ஒரு 1000 கூட 500 கூட, இது வேற தனியா நடந்துன்னு. இப்ப இவங்களுக்குலாம் நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எங்களுக்கு அக்கௌண்ட்ல போற மாதிரி இந்த டிசைனர் இல்லாம டிவைட் பண்ணி அனுப்பிச்சிருங்க.
அப்ப போட எங்க கூட அவங்க வருவாங்கல்ல, எங்க கூட அவங்க வந்து நின்றுடுவாங்க. அவங்க செய்ய வேலை இல்லை, எங்க கூட அவங்க நின்றுடுவாங்க.
அவனுக்கு கூட அதை அவனுக்கு பிரிச்சு பாக பிரிவினை மாதிரி.
அதுதான் சொல்றேன்.
அது நம்ம பிச்சை எடுத்தானே கொடுக்கணும். அதான் இங்க வந்து அதான் தட்டை தோணுது.
எப்படி போனாலும் லட்சம் தானே கொடுக்க முடியும்.
சார், இருப்பா, எல்லாம் ஒரே நிமிஷம் இருப்பா. சார், சார், நீங்க தனியா கூட போய் இப்ப நீங்க உத்தரவு போடுறேன்றீங்களா, அது யாருக்கோ பேச போறீங்க.
தலைவரை பேச விடுங்கப்பா.
இல்ல சார், நான் சொல்றேன். புரியுது சார், புரியுது, உங்க நிலை புரியுது. நீங்க போய் தனியா கூட வந்து பேசிட்டு வாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நீங்க 3 மணிக்கோ 4 மணிக்கோ சொல்றத ஒரு அரை மணி நேரம் முன்னால் சொன்னீங்கன்னா வேலையோட சாப்பாடு போவாங்க.
நீ எப்படி இந்த ஜனத்தை அனுப்புங்க? எப்படி இந்த ஜனத்தை அனுப்பு சார்?
போன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆக போகுது?
நீங்க எப்படி இந்த ஜனத்தை
ஒவ்வொரு தலைவர்
எப்படி இந்த 10 பேரை கவர் பண்ணி அனுப்ப
நீங்க செய்ய வேண்டியது காஞ்சிபுரம் மாவட்டத்துல காஞ்சிபுரம் 6 6ல நீங்க ஒருத்தர், மீதி 5 பேர் இருக்கிறாங்க.
இந்த பாவி காலை உடை. ஏய், இந்த மாதிரி டேய், டென்ஷன் பண்ற நீ.
5 பேர்கிட்ட போன்ல பேச சொல்லுங்க.
போன் பண்றது என்ன ஆயிட்டு போகுது?
ஒண்ணு நீங்க கையில உத்தரவுலாம் நீங்க போன்ல சொன்னாலே கையை
போடுங்க,
எல்லாமே இருக்கிறாங்க.
காட்டுங்க. அவங்க அவங்க கஷ்டத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க.
நீங்க செல்லுல எங்க வீடியோ போட்டு அனுப்புங்க நீங்க.
போன் போட்டுருங்க
உங்ககிட்ட சொல்ல முடியாம முழிக்கிறாங்க.
சௌகரியப்பட்டா நீ இல்லைன்னா போன்றாங்க. யார் வீட்டு சம்பாதிக்கிறது அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது நெசாளர்களுடைய பணம்.
நாங்க நெசவாளரோட துட்டு.
பேச்சு என்ன தெரியுங்களா? உங்க சௌகரியப்பட்டா நீ இல்லைன்னா கிளம்புன்றான்.
சார். இதான் நடக்குது எல்லா ஸ்டேட்லயும் தான் நடக்குது, எல்லா ஸ்டேட்லயும் தான்
பிரகாஷ்
அவர்கிட்ட தான் நடக்குது,
நடக்குது.
என்னடா இது புரியுது?
அவர்கிட்ட தான் நடக்குது.
அவர்கிட்டயும் நடக்குது, உங்ககிட்ட தான் அதான் நடக்குது.
இவருக்கு ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு செய்வாங்க.
சாப்பாடு சாப்பிட்டு உட்காந்துருக்கோம்.
உண்ணாவிரதம் ஓங்குங்க.
உண்ணாவிரதமே கிடையாது.
செலவுலாம் கிடையாது, செலவுலாம் கிடையாது.
உண்ணாவிரதமே கிடையாது.
உண்ணாவிரதம்.
நம்ம.